இன்றைக்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோவில் விஜய் சேதுபதி வந்து கண்ணியனை போட்டு பொழக்க போகிறார் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் கடைசியாக ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பார், இதுக்கு மேலே இவங்க எப்படி விளையாடணும் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல போகிறது கிடையாது, ஏன் இப்படி வந்து விளையாண்டீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதிலே ஒரு விஷயம் வந்து நல்லா புரியுது. இந்த கண்ணியன் பையன் தான் வந்து எப்போ பார்த்தாலும் குரூப்பிசம் போட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு கேவலமான ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு எச்ச பிறவி அப்படின்னா இந்த கண்ணியம் அப்படிங்கிற முத்துக்குமரன் தான். அதாவது அந்த குழி டாஸ்கில் வந்து நெருப்புக்குழி டாஸ்கில் அப்படியே அப்பட்டமாக வந்து எல்லாத்தோடையும் அஞ்சு பேர் ஆண்களோடு சேர்ந்துட்டு ஒரு கூட்டணி வச்சு, அதுவும் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி வச்சு ஒரு திருட்டு வேலை பார்த்தான் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை அப்படி கிடையாது, பாயிண்ட் வந்து ஜீரோவில் இருக்கவங்க அப்படின்னா, இப்படியே மாற்றி மாற்றி அவனால் எந்த அளவுக்கு பேசி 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 ஒரு விஷயத்தை ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பேச முடியுமோ அப்படி பேசியிருப்பான். அந்த விஷயத்தை தான் ஏன்டா அப்படி விளாண்ட, இது வந்து டிடிஎஃப் இண்டிவிஜுவல் கேமு, இண்டிவிஜுவல் கேம்லேயும் நீ கூட்டணி வச்சு விளாண்ட அப்படின்னா ஏன் இப்படி விளையாண்ட, அப்போது உனக்கு வந்து இண்டிவிஜுவாலிட்டி இண்டிவிஜுவாலிட்டியே இல்லையா, இது டிடிஎஃப் தானே, இண்டிவிஜுவல் தானே விளாடணும். மேக்ஸிமம் அந்த வீட்டில் எல்லா எல்லாருமே இண்டிவிஜுவலாக தான் விளாட்றாங்க. ஆனால் அந்த கண்ணியன் அப்படிங்கிற பைத்தியக்கார பையன் மட்டும்தான் நம்ம வந்து அஞ்சு பேர் டீமாக போட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு அவங்க அஞ்சு பேர்த்த வந்து அவுட் ஆக்கிடலாம், அப்புறம் நம்ம வந்து நம்மளுக்குள்ளே இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறான். அந்த பிளான்லேயும் தப்பு நடக்குது. என்ன பண்ணுறாங்க, அவனை முடிச்சு விட்றாங்க. அவனை முடிச்சு விட்டா நீங்கள் வந்து டீமுக்கு வந்து உண்மையாக இல்லை, நீ வந்து அன்எத்திக்கலாக இருக்க, இது போன்ற வார்த்தையெல்லாம் பேசினா இல்லையா? அதனால இந்த கண்ணியம் பயலை தான் இந்த வாரம் வந்து விஜய் சேதுபதி நல்லா பொழக்க போகிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த ப்ரொமோ பார்க்கும்போது தெரியுது. இதில் சௌந்தர்யாவுக்கு வந்து அரங்கம் வந்திருந்த கைதட்டல் வரும். சௌந்தர்யாவுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து பேசுகிறதுக்கு இருக்குது, சௌந்தர்யா பற்றியும் பேசுகிறதுக்கு இருக்குது. டிடிஎஃப்ல வந்து அவங்க வேறு லெவலில் விளையாண்டாங்க, மூணாம் இடம் வந்திருக்காங்க. அதனால் அது போன்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு என்ன இருக்குது, ஒன்றும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து சௌந்தர்யாவுக்கு எதுவுமே இல்லை. அப்படி நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இல்லாதப்பையும் இந்த விஜய் சேதுபதி எதையாவது ஒன்று கொடுத்து ஏ சௌந்தர்யா பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு போனால் நே போன வாரம் நடந்த மாதிரி கூட நடக்கலாம். பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.